புறநானூறு 22. ஈகையும் நாவும். பாடியவர் குறுங்கோழியூர் கிழார். பாடப்பட்டோன் சேரமான் யானைக்கட் சேஎய் மாந்தரஞ் சேரல் இரும்பொறை. திணை: வாகை. துறை: அரசவாகை. தூங்கு கையான் ஓங்கு நடைய உறழ் மணியான் உயர் மருப்பின பிறை நுதலான் செறல் நோக்கின பாவடியால் பணை இருத்தின தேன் சிதைந்த வரை போல மிளிர் ஆர்க்கும் கமழ்கடா அத்து அயறு சோறும் இருஞ் சென்னிய மைந்து மலிந்த மழ களிறு கந்து சேர்பு நிலையு வழங்கப் பானல் நின்று கதிர் சோறும் வான ஊரையும் மதி போலும் மாலை வெண்குடை நீழலான் வாழ் மருங்கு இலோர் காப்பு உறங்க அலங்கு செந்நெல் கதிர் வேய்ந்த ஆய் கரும்பின் கொடி கூரை சாறு கொண்ட களம் போல வேறு வேறு பொலிவு தோன்றக் றானா உலக்கையால் கலிச் சும்மை வியல் ஆங்கண் புலம் தோட்டுப் பைந் தும்பை மிசை அலங்கு உளைய பனைப்போழ் செறீ சினமாந்தர் வெறி குரவை ஓத நீரில் பெயர்பு பொங்க வாய் காவாது பரந்து பட்ட வியன் பாசறை காப் பாண வேந்து தந்த பணி திரையார் சேர்ந்தவர் கடும்பு ஆர்த்தும் ஓங்கு கொல்லியோர் அடுபொருந் வேழ நோக்கின் விறல்வெம் சேய் வாழிய பெரும் நின் வரம்பில் படைப்பே. நிற் பாடிய அலங்கு செந்நாப் பிற்பிறர் இசை நுவலாமை ஓம்பாது ஈயும் ஆற்றல் எங்கோ? மாந்தரஞ் சேரல் இரும்பொறை ஓம்பிய நாடே புத்தேள் உலகத்து அற்று எனக் கேட்டு வந்து இனிது காண்டிசின் பெரும் முனிவிலை வேறுபுலத்து இருக்கும் தானையோடு சொருஎழ நடத்தி நீ துஞ்சாய் மாறே. களிறு தொங்கும் கை, பெருமித நடை, ஒலிக்கும் மணி, மேலே வளைந்து உயர்ந்திருக்கும் கொம்பு, பிறை போன்ற நெற்றி, சினம் கொண்ட பார்வை, விரிந்த காலடி, பருத்த கழுத்து, தேன் சிந்தும் மலை போல வண்டு மொய்க்க ஒழுகும் மதநீர், இரும்பைப் போன்ற தலை, வலிமை ஆகியவற்றைக் கொண்ட உன் வாலிபக் களிறு அதன் நிலைகளத்தில் கட்டிக் கிடக்கிறது. பால் ஒழுகும் நிலா போன்று மாலை தொங்கும் உன் வெண்கொற்றக் குடை காப்பு இல்லாமல் அதன் நிழலில் காப்போர் உறங்குகின்றனர். நெல்லோடு வேயப்பட்ட நெல்லந்தாழ் கூரை வீடும் கருப்பஞ்சருகு வேய்ந்த கூரை வீடுகளும் தனித்தனியே விழா கொண்டாடப்பட்ட களம் போல பொலிவுடன் காட்சி தருகின்றன. உலக்கையால் குற்றும் பாடல் ஒலி கேட்கிறது. போர் இல்லாததால் சினம் கொண்ட மக்கள் தும்பைப் பூவையும் பனம்பூவையும் சூடிக்கொண்டு குரவை ஆடி மகிழும் ஒலி கடலொலி போல முழங்கிக் கொண்டே இருக்கிறது. நீயோ வாயில் காப்பு இல்லாத பாசறையில் இருக்கிறாய். அங்கு வேந்தர்கள் உனக்குத் தந்த திரை பொருள்களை உன் அரசு சுற்றத்தாருக்கு வழங்கி மகிழ்கிறாய்.
கொல்லிமலை நாட்டை வென்றுவிட்டு பெறும் வெற்றி பெருமிதம் வேழநோக்காகும். நீ வேழநோக்கு கொண்ட விறல் வெஞ்சேய் முருகனே! வாழிய உன் புகழும் படைப்புகளும். என் நாக்கு மற்றவரைப் பாடாதபடி அருள் புரிவாயாக. நீ மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, உன் ஆட்சி மகிழ்ச்சியில் திளைக்கும் வானுலகோடு ஒப்பிடத்தக்கது. சினம் இல்லாமல் மற்றவர் நிலத்தில் நீடு வாழ்வாயாக என்று பாராட்டி வருகிறேன். இந்த பாடல் மன்னரின் வீரத்தையும் புகழையும் விளக்குகிறது. மலைகளும் வனங்களும் மழைமுகமான யானைகளின் அழகால் கம்பீரமாக நிற்கின்றன. போர்க்களத்திலிருந்து வெற்றி கொண்ட மன்னர் தனது அறவழியான ஆட்சியில் மக்களை மகிழ்விக்கிறார். அவரது வீரம் வேழநோக்கு கொண்டதாகவும் புகழ் புகுந்ததாகவும் கவிஞர் பாராட்டுகிறார். அவரது நாட்டை வானுலகுடன் ஒப்பிட்டு பிறர் இசையை தடுக்கும் அவரது பெருமையைச் சிறப்பிக்கிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.